அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து எங்கள் வீட்டு ரெண்டு பேர குழந்தைகள், பொண்ணோட பொண்ணுக்கும் பையனோட பையனுக்கும் ஃபஸ்ட்டு பர்த்டே கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரெண்டு பேருடைய கேக்கு. பொண்ணு வந்து ஜாரா, ஃபரிஹின் ஜாராக்கு ஜாரான்னு பிங்க் கலர் கேக் வாங்கியிருந்தோம். இது வந்து பையனோட பையனுக்கு, அவனுக்கு பேர் வந்து ரஸ்வான், ரஸ்வான் முகமது ரஸ்வான். அவனுக்கு வந்து ப்ளூ கலர் கேக் வாங்கியிருந்தோம். ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட்டு பர்த்டே இது. அதனால் கொஞ்சம் செலப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. வாங்க என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபுல் பட்டர் ஸ்காட்ச் கேக்குங்க. இது வந்து பட்டர் ஸ்காட்சு அண்டு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் ரெண்டும் கலந்து செஞ்சுருக்காங்க. நடுவில் அந்த கேக்கில் லைட் எரியும். இப்போ அடுத்தது நான் குட்டீஸ்லாம் காமிக்கிறேன், நான் என்னென்ன பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காமிக்கிறேன் வாங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோ மிட்டாய் அனுப்பியிருந்தாங்க. இந்த சாக்லேட் வந்து எக்லெஸ்ஸு, கேட்பரி எக்லெஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து எல்லாமே அந்த போட்டு கொடுக்கறதுக்காக பிள்ளைங்களுக்கு டப்பா பேர் அடித்து பர்த்டே ஹாப்பி பர்த்டே போட்டு அதுக்கு வந்து ரெண்டு பிள்ளையோட பேரையும் போட்டு ம எம் ரஸ்வான் எம் ஜாரான்னு போட்டு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த கேக்கு வந்து கூட கேக்கு வாங்கியிருக்கேங்க. நான் எல்லாருக்கும் பர்த்டே கேக் கொடுக்க முடியாதுன்னு அந்த டப்பாவில் கூட கேக்கை போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுருக்கு பை ஒன்று ரெடி பண்ணோம். அந்த சுருக்கு பையில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சாக்லேட்டு, ஒரு கடலை மிட்டாயி, அதுக்கப்புறம் ஒரு ஜிப்லாக் பேக் வாங்கினோம். அதில் வந்து மிட்டாயி, முந்திரி பருப்பு, பாதாமு, திராட்சை இது எல்லாமே சேர்த்து பேரிச்சம்பழம் எல்லாமே சேர்த்து ஒரு இதாக போட்டு ஜிப்லாக்கில் போட்டோம். ஏன்னா பிசு பிசுன்னு ஆகிடும்னு சொல்லிட்டு இது மாதிரி போட்டு நாங்கள் கொடுத்தோம். நான் என்னென்ன போடுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி போட்டு அந்த சுருக்கு பண்ணி பையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அதுக்குன்னு இன்னொரு பேக்கை தயாரித்தோம். அந்த பேக்கை நான் அப்புறமா காமிக்கிறேன். இது எல்லாமே போட்டு முடித்தாச்சு. இது எப்படியும் வந்து ஒரு நூற்றி இருபது பேக் பண்ணோங்க. நான் வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸு, என்னோடய சிஸ்டர்ஸு, அப்புறம் எங்கள் கொஞ்சம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சம் தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டோம். பாருங்கள், அந்த பேக்கில் இதான் நான் போட்டிருந்தது. இது ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சாச்சு இதை. அதுக்கப்புறம் பாக்ஸ் வந்து சில்வர் பாக்ஸு. அந்த சில்வர் பாக்ஸில் வந்து பிள்ளைங்க பேர் அடித்து நான் முதலே காட்டியிருந்தேன்.
இந்த பேக் தாங்க. இந்த பேக் வந்து நான் வாங்கி அதில் ஒரு பாக்ஸு, அதில் நான் அந்த சுருக்கு பை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒன்று போடுறேன் பாருங்கள். ஒரு சுருக்கு பை. இது வந்து மொதல் நாள் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். மறுநாள் ஈவினிங் கேக் வெட்டும் போது அதில் முர்த்தபா போட்டு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் பேகை மட்டும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. நூற்றி இருபது பேகு. பிள்ளைங்களுக்கெல்லாம் பிஸ்கட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி இல்லாமல் எப்படிங்க, நம்ம பிரியாணி தான் சமைச்சிட்ருக்காங்க. பண்டாரி வச்சு பிரியாணி செஞ்சோம். மட்டன் பிரியாணி தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். என்னால் போய் வெளியில் வீடியோ எடுக்க முடியல. அதனால் அவங்க சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டில் இருந்ததால் நல்லா வெளியே போய் வீடியோ கொஞ்சமாக தான் எடுக்க முடிஞ்சுது. அவங்கள கவனிச்சிக்கிட்டு இருந்ததால் நம்ம வந்து பாருங்கள், பிரியாணி கறி வெந்துகிட்ருக்கு. இது அரிசி கொதிக்கி கொதித்து தம்மில் போடுறதுக்காக தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இது வந்து கறி வந்துட்டுருக்கு. அரிசி களைஞ்சி வச்சுருக்காங்க, இன்னும் போடலை. அப்புறம் வந்து இது ரெடி பண்ணிட்டாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா புளிப்பு பச்சடி, பேரிச்சம்பழம் பச்சடி. நான் ஏற்கனவே வீடியோ கூட போட்டிருந்தேன் பாருங்கள். இது வந்து கஞ்சி, பிரியாணி கஞ்சி, இதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தால்ச்சா, தால்ச்சாவும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தால்ச்சா கொதிச்சிட்ருக்கு, ரெடி ஆகிட்டு ஆல்ரெடி. அப்புறம் வந்து சிக்கன் இல்லாமல் பிரியாணி சாப்பிட முடியுமா? சிக்கன் தான் பொரிச்சிக்கிட்டு இருந்தார் அவர். கொஞ்சம் சிக்கன் பொரிக்கும் போது வந்து அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டாருங்க. அதனால் நான் கொஞ்சம் கிட்ட போய் நின்று ஃபாஸ்ட்டாக உள்ளதை ஸ்லோவாக வைங்கன்னு சொல்லி அதை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். பிரியாணிக்கு சிக்கன் இல்லாமல் சாப்பிட முடியாது. அதனால் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், புளிப்பு பச்சடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஆனியன் ரைத்தா. அதை நான் காட்டுறேன். நான் எல்லாமே ரெடி பண்ணி அங்கே வைக்கும் போது நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்கேன், அப்போங்க காமிக்கிறேன். இது பாருங்கள், பிரியாணி வந்து தனியாக அள்ளிட்டாங்க, ரெடி ஆகிடுச்சி. கறி வந்து தனி சட்டியில் இருந்தது, உடஞ்சிரும்னு சொல்லிட்டு தனியாக இருந்தது. அதையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க எல்லாமே. பிள்ளைங்களுக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிருச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே காமிக்கிறேன். இது வந்து கறி இருக்குது உள்ள அடியில், சிக்கன் மட்டன் கறி பாருங்கள், புளிப்பு பச்சடி, தால்ச்சா, அது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். பிரியாணி வந்து வெளியில் இருந்தது, நான் வீடியோ தான் காமிச்சிருந்தேன். இப்போ ஆனியன் ரைத்தா கீழே இருக்கும் பாருங்கள், ஆனியன் ரைத்தா. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு வச்சாச்சு. மணி பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் குட்டீஸ் எல்லா குட்டீஸும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பெரியவங்களெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, எல்லோரும் கொஞ்சம் வெக்கப்பட்டாங்க, அதனால் பெரியவங்கெல்லாம் வீடியோ எடுக்கலை. குட்டீஸை மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன் பாருங்கள். அப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு இந்த பேக்கில் வந்து முர்த்தபா வந்துட்டுங்க. முர்த்தபாவை ரெடி போடுறத நான் வீடியோ எடுக்க முடியல, போட்டுட்டேன்.
நூற்றி இருபது முர்த்தபா வாங்கி நூற்றி இருபது பை ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்புறம் ஈவினிங் வந்து கேக் வெட்டலான்னு ஒரு ஏழு மணிக்கு கேக்கு வெட்டலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி கேக்கெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதோட நம்மளும் போய் வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். கேக்கு வெட்டுறதுக்கு வந்து எங்கள் ஊர் எம்எல்ஏவும் ஹஜ்ஜி கமிட்டி தலைவரும் வந்திருந்தாங்க. என் பையன் இன்வைட் பண்ணியிருந்தான். அவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. இந்த கேக்கு நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக வந்தது. இதுவும் நல்லா இருந்தது. ஃபுல் பட்டர் ஸ்காட்சு, இது வந்து சொன்ன மாதிரி பட்டர் ஸ்காட்சும் பிளாக் ஃபாரஸ்ட்டும். அதுக்கப்புறம் குட்டீஸை காமிக்கிறேன். குட்டீஸ் ரெண்டு குட்டீஸுமே வந்து சூப்பராக க்யூட்டாக இருந்தது. அடுத்தது குட்டீஸை பார்க்கலாம். நான் வந்து ரிலேட்டிவ்ஸ் யாரையுமே என்னால் எடுக்க முடியல. கேக்கு வெட்டுறதை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அடுத்தது என்னன்னாக்கா, என்னடா கேக்கே காமிச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் எடுத்து காமிக்கலான்னு தான். சூப்பராக இருந்தது. இது வந்து பாருங்கள், இவங்க தான் என் ம எல்லோ கலர் ஷர்ட் வந்து எங்கள் ஊர் எம்எல்ஏ ஏஎம்ஹெச் நாஜிம். இவர் வந்து ஹஜ்ஜி கமிட்டி தலைவர் இஸ்மாயில் நானா. இது வந்து எங்கள் அப்பா. எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கேக்கு வெட்டுறதுக்கு வந்திருக்காங்க அவங்க. இன்ஷால்லா இவங்கள வச்சு நல்ல விதமாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுது பாருங்கள். அதுக்கப்புறம் எம்எல்ஏ வச்சு கேக்கு வெட்டியாச்சு. எங்கள் பையனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே தன்னோட பையனுக்கு கொஞ்சம் கிராண்டாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்டார். அதனால் கொஞ்சம் கிராண்டாக கொண்டாடணும், மற்றபடி ஒன்றும் இல்லை. எங்கள் குட்டிமா நிற்கிது, கருப்பு கலர் கவுனு போட்டுட்டு நிற்கிது பாருங்கள். எங்கள் குட்டிமா அது நல்லா வாயாடி நல்லா பேசும். எங்கள் பெரிய பொண்ணோட பொண்ணு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக கேக்கு வெட்டியாச்சுங்க. இவர் தான் பர்த்டே பாய் ரஸ்வான். இவர் வந்து க்யூட்டாக இருந்தார், ஹாப்பியாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்த்டே கேர்ள் வந்து அவங்களையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இவங்களையெல்லாம் வந்து நான் அப்போங்க வீடியோ எடுக்க முடில, அப்புறமா தான் எடுத்தாங்க வீடியோ.
இவங்க தான் பர்த்டே பேபி, பர்த்டே கேர்ள் ஃபர்ஹின் ஜரா. அது அவர் வந்து முகமது ரிஸ்வான். ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் பை கொடுத்து அனுப்பியாச்சு. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ என்னால் எடுக்க முடியல. இவங்க வந்து எங்கள் வீட்டு இன்னொரு தங்கம் ரிஃபானா ஃபரீன் இவங்க பேர். அதுக்கப்புறம் இவங்க வந்து நல்லா வாயாடி சூப்பராக பேசுவாங்க. இது எங்கள் பையன் ரஸ் ஜாரா, ரிஃபானா ஃபர்வீன், முகமது ரித்வான் எல்லாருக்காக. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் குட்டீஸை வாழ்த்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.